ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, மத்தேயு எழுதின சுவிசேஷத்தின் புஸ்தகம் இருபத்தி நான்காவது அதிகாரத்திலே முப்பத்தி ஐந்தாவது வசனம், வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை. வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும், கர்த்தருடைய வருகை குறித்து இந்த வார்த்தையை சொல்லியிருந்தாலும், இன்றைக்கு உன் வாழ்க்கையில் ஆண்டவர் கொடுத்த வார்த்தை ஒரு நாளும் ஒழிந்து போகாது என்று சொல்லி நான் விசுவாசித்து உங்களோடு கூட தேவனுடைய வார்த்தையை கொடுக்கிறேன். பிரியமானவர்களே, மனுஷருடைய வார்த்தைகள் எல்லாம் ஒழிந்து போகும், மனுஷருடைய வார்த்தைகள் எல்லாம் அழிந்து போகும். ஆனால் தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும் என் அன்பு தேவ பிள்ளையே, அதை விசுவாசிக்கிறவர்களுக்கு தேவன் ஒரு ஜீவனாய் கொடுத்திருக்கிறார், ஒரு உயிர் மீட்சாய் கொடுத்திருக்கிறார், புதிய வாழ்வாய் கொடுத்திருக்கிறார். எத்தனையோ பிள்ளைகள் வாக்கு கொடுப்பார்கள், எத்தனையோ பிள்ளைகள் திருமணம் ஆகிற அந்த நாளிலே வாக்கு கொடுப்பார்கள், இன்பத்திலும் துன்பத்திலும் மரணத்திலும் இப்படி வாக்கு கொடுப்பார்கள் என் அன்பு தேவ பிள்ளையே. ஆனால் ஒரு காலம் வரும்பொழுது அந்த வார்த்தை எல்லா விதத்திலும் வீணாய் போய்விடும். ஆனால் அந்த வார்த்தையை கேட்ட தேவன் இருக்கிறாரே, அவர் ஒரு வார்த்தை சொல்லுவார், யார் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்லி. அதுதான் தேவனுடைய என் அன்பு தேவ பிள்ளையே உயிர்ப்பிக்கிற ஒரு வார்த்தை. இந்த வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும், எல்லா வார்த்தைகளும் எல்லா காரியம் ஒழிந்து போனாலும் என் வார்த்தை ஒரு நாளும் ஒழிந்து போகாது. ஏன்னா அந்த வார்த்தையில் ஜீவன் இருக்கிறது, அந்த வார்த்தை ஜீவனாகவே இருக்கிறது. பிரியமானவர்களே, கடந்த இந்த மாதத்தில் இருபத்தி ஆறாம் தேதி கூட வாலிபனே எழுந்திரு என்று சொல்லி இந்த வாலிப முகாமை வைத்தோம். கர்த்தர் சொன்னபடியே வைத்தோம். டிராவல் டைமில் கர்த்தர் பேசினதை அப்படியே கீழ்ப்படிந்து வைத்தோம். டூ வீலரில் போகும்போது கர்த்தர் பேசின வார்த்தை, என் அன்பு தேவ பிள்ளை, அந்த வார்த்தை ஒழிந்து போகவில்லை. அதுதான் ஆரம்பத்தில் சொன்ன அந்த வார்த்தை யார் விசுவாசிக்கிறாரோ அவருடைய வாழ்க்கையில் ஜீவன் உண்டாயிருக்கும். உண்மையாகவே பாருங்கள், அந்த அந்த லைவ் ப்ரோக்ராமை பார்த்த ஒவ்வொரு பிள்ளைகளும் இன்றைக்கு ஃபோன் பண்ணி சொல்லி கொண்டிருக்கிறாங்க. இந்த லைவில் இருந்த பிள்ளைகள் மாத்திரமல்ல, செபித்து கொண்ட பிள்ளைகள், என் கணவனுக்காக என் பிள்ளைகளுக்காக செபிங்க என்று சொன்ன பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கர்த்தர் மாற்றத்தை உண்டாக்கி கொண்டிருக்கிறார்.
என் அநேக சாட்சிகள் வந்து கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு உன் வாழ்க்கை குறித்து, உன் எதிர்காலத்தை குறித்து தீர்க்க தரிசனமாய் கர்த்தர் என்னென்ன வார்த்தைகளை பேசினாரோ அந்த அத்தனை வார்த்தைகளையும் தேவன் நினைவு கூர்ந்து இன்றைக்கு உன் கூட பேசுகிறார். அந்த வார்த்தை ஒழிந்து போகாது, நீ கவலைப்படாதே, நான் உன் கூட இருந்து நான் உனக்கு சொன்ன வார்த்தையின்படியே உன் வாழ்க்கையை ஆசீர்வதித்து நடத்துவேன் என்று சொல்லி. அல்லேலூயா. விசுவாசமாக இருங்க, சோர்ந்து போகாதீங்க, தளர்ந்து போகாதீங்க. அது கர்த்தருடைய வார்த்தைங்க. காலம் தாமதமானாலும் அதுக்கு காத்திரு, அது முடிவிலே விளங்கும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆகையால் அது முடிவிலே சம்பூர்ணமாய் விளங்கும், உன் வாழ்க்கையிலே அது ஜீவனாய் இறங்கும். அல்லேலூயா. பிரியமான என் அன்பு தேவ பிள்ளை, ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற நாளிலே எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்தி நாங்கள் ஜெபிக்கிறோம். தகப்பனே, வானமும் பூமி ஒழிந்து போனாலும் உம்முடைய வார்த்தை ஒழிந்து போவதில்லை என்று சொல்லி எங்களுக்கு வாக்கு கொடுத்து எங்கள் வாழ்க்கையில் நீ சொன்ன வார்த்தைகள் ஆண்டவரே ஒவ்வொன்றையும் நாங்கள் நினைவு கூறுகிறோம். அது ஒன்றும் ஒழிந்து போகாதபடிக்கு கர்த்தர் ஆண்டவரே அவை எல்லாவற்றையும் நிறைவேற்றி நீ போதுமானவராய் இருக்கிறீர் என்று சொல்லி விசுவாசிக்கிறோம். உம்முடைய வார்த்தையின்படி எங்களை நடத்த, நீ சொன்ன வார்த்தையின்படியே நடத்தும். கர்த்தர் புதிய காரியத்துக்குள்ளாக நடத்தும். அப்படி நடத்துவதற்காக ஸ்தோத்திரம். நாளில் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒரு அன்பு பிள்ளைகளுக்கு ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் ஆசீர்வதி. இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்களே எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.